வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருப்புகழ் வாழ்க, குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்களும் வாழ்க வளமுடன் என்ற வாழ்த்துகளும். இவ்வாண்டு மார்கழி மாத சிந்தனையில் வேதாத்ரி மகரிஷி அவர்கள் எழுதிய மாக்கோலமாய் விளைந்த மதிவிருந்து நூலில் இருந்து கவிகளை நாம் சிந்தித்து கொண்டிருக்கும் அதே வேளையில் நூற்றாண்டு நினைவு தினத்தை கொண்டாடி கொண்டிருக்கும் மாகவி பாரதியின் பாடல்களையும் அந்த கவிகளோடு ஒப்பு நோக்கி சிந்தித்து கொண்டிருக்கின்றோம். அவ்வகையில் மார்கழி மாதம் ஏழாம் நான்கா நாளான இன்று மகரிஷி அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு டிசம்பர் இருபத்தி இரண்டு, அதாவது இதே நாள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு மகரிஷி அவர்கள் எழுதிய கவிதை குறை காண வேண்டாம் என்ற தலைப்பில் அமைந்துள்ளது. கவியை காண்போம். பறை ஒலியால் சங்கீதம் பயனற்று காண்பதைப் போல், பறை ஒலியால் சங்கீதம் பயனற்று காண்பதைப் போல் குறை காண்போர் அறிவில் நற்குணங்கள் பயனற்றிருக்கும். குறை காண்போர் அறிவில் நற்குணங்கள் பயனற்றிருக்கும் அப்படிங்கிறாங்க. பறை ஒலியால் சங்கீதம் பயனற்று காண்பதைப் போல் குறை காண்போர் அறிவில் நற்குணங்கள் பயனற்றிருக்கும் என்று கூறுகிறார்கள். அதாவது பறை என்பது என்ற என்ன அதிகமான ஒரு ஓசையை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு கருவி. இப்போ அந்த பறை ஒலி என்பது மிக அதிகமாக மக்களின் கவனத்தை ஈர்க்கக்கூடிய ஒன்று. அந்த பறை ஒலி ஒலித்து கொண்டிருக்கும் பொழுது சங்கீதம் பயனற்று காண்பதைப் போல, சங்கீதம் என்பது ஒரு ஒழுங்குபடுத்தப்பட்ட இசை. இந்த இசையானது ஏழு ஸ்வரங்களில் மெல்லியதாக ஒலிக்கக்கூடியது. இது மெல்லியதாக எழு ஒலிக்கக்கூடிய இந்த சங்கீதம் பறை ஒலியால் அதுவும் ஒழுங்குபடுத்தப்பட்டு இப்பொழுது வாசிக்கப்படுகிறது. பறையொலியும் நன்றாகவே இருக்கிறது. ஆனால் அதனுடைய ஆளுமை என்பது, ஒலி ஆளுமை என்பது பறையில் அதிகமாக இருக்கிறது. ஸோ பறையின் உடனே மற்ற இசைக்கருவிகளை கொண்டோ இல்லை பாடலாகவோ ஏழு ஸ்வரங்களில் சங்கீதத்தை பாடும் பொழுது இந்த சங்கீத ஒலியானது இந்த பறை ஒலியின் அழுத்தத்தை தாண்டி நமக்கு சென்று கேட்காது, சென்று சேராது. ஆக இது இரண்டும் ஒரே இடத்தில் ஒலித்து கொண்டிருக்கும் பொழுது, மெல்லிய சங்கீதமும் பறை ஒலியும் ஒலித்து கொண்டிருக்கும் இடத்தில் நமக்கு மெல்லிய சங்கீதம் கேட்காது, பறை ஒலிதான் கேட்கும். அதை போல எப்படி பறை ஒலி அதிகமாக நம்மை வந்து அடைகிறது, அதனால் இந்த மெல்லிய சங்கீதம் நமக்கு கேட்க முடியாமல் போய்விடுகிறது. அதுபோல நம்மை சுற்றிலும் இருப்பாரிடம் குறை காண்போர் சிலர் பார்த்தீங்கன்னா அப்படிதான். அந்த பாராட்டுதல் என்பதோ மக பிறர் செயலில் தாம் மகிழ்ச்சியுறுவது என்பதோ மிக அரிதான ஒரு குணமாக போய்விட்டது. இப்படி தம்மை சுற்றி இருப்பவர்களிடம் குறையே கண்டுபிடிப்பவர்கள் அறிவில் எவ்வளவு உயர்ந்தவர்களாக இருந்தாலும், அவருக்கு பல்வேறு நற்குணங்கள் இருந்தாலும், இந்த குறை காண்கின்ற இந்த பழக்கத்தினால் அந்த நற்குணங்களின் பயன் அவருக்கு கிடைக்கவே கிடைக்காது. அந்த பட அந்த நற்குணங்கள் இன்னும் ஒரு படி ஆழ்ந்து சிந்தித்தோமானால், இந்த குறை காணும் செயலால் எந்த ஒரு செயலிலும் எந்த ஒரு நபரிடமும் நாம் குறை காணும் இந்த செயலினால் நம்மிடம் இருக்கக்கூடிய இந்த நல்ல குணங்கள் என்பது வெளிப்படவும் செய்யாது. ஏனென்றால் இந்த குறை காணும் இந்த குணமே அவர்களின் வழக்கமாகி, அந்த வழக்கம் என்பது நமக்குள்ளே இருக்கும் அந்த நல்ல குணங்களையும் வெளிப்படுத்த விடாமல் அந்த வழக்கமாக அந்த குறையை காமித்த உடனே உடனே இதில் இருக்கும் குறைகள் அவர்களுக்கு தெரிந்து அதையே அவர்கள் பெரிதுபடுத்தி பேசுவதனால் அவர்களுக்கு உள்ளே இருக்கக்கூடிய அந்த நல்ல குணங்களும் அறிவின் திறம் கூட வெளிப்படுத்த முடியாமல் போய்விடுகிறது என்று மகரிஷி அவர்கள் குறை காணல் வேண்டாம் அப்படிங்கிறாங்க. நம்ம குணநல பேருக்கு முயற்சி செய்துட்டு இருக்கோம் இல்லைங்களா? தவமும் தற்சோதனையும் நம்ம செய்ய செய்ய குணநல பேரை நோக்கி தான் நாம் நகர்ந்து கொண்டிருக்கிறோம். அந்த குணநல பேரில் மிக முக்கியமான கருத்து, ரொம்ப ஒரு எளிமையான ஒரு உதாரணத்தோடு, மிக அதுக்கு போய் நான் இவ்வளோ விளக்கம் சொல்லணும் அப்படிங்கிற அவசியம் இல்லாமலே அவர் படிக்கும் பொழுதே இந்த கருத்து புரிகிற வகையில் தான் அந்த பாடலையும் அவர் அமைத்திருக்கிறார். ஆக அந்த குறை காணல் வேண்டாம் என்று மிக அன்பாக மிக சாத்வீகமாக நமக்கு அதை எடுத்து காட்டியிருக்கிறார். இதே கருத்தை எவ்வளவு மகரிஷி நமக்கு சாத்வீகமாக அமைதியாக அன்பாக இந்த கருத்தை நமக்கு கூறியிருக்கிறாரோ, மாகவி பாரதி அவரின் இயல்புப்படி மிக வன்மையாக நமக்கு அதை வேண்டாம் என்று கண்டிக்கிறார்.
அவருடைய கவிதை நடிப்பு சுதேசிகள் பழித்தறிவுறுத்தல் என்ற தலைப்பில் அமைந்திருக்கிறது. நெஞ்சில் உரமுமின்றி நேர்மை திறமுமின்றி வஞ்சனை சொல்வாரடி கிளியே வாய்ச்சொல்லில் வீரரடி என்று கூறுகிறார். அவர்கிட்ட நல்ல குணம் இருக்குங்கிறதே ம மகாகவி ஏற்றுக்கொள்ளவே இல்லை. அவங்க கிட்ட நெஞ்சில் உரம் இல்லை, உள்ளத்தில் வலிமை இல்லை, நெஞ்சில வந்து ஒரு வலிமையே இல்லை. தன் மேலே ஒரு நம்பிக்கை, தன்னுடைய அறிவின் மேல் ஒரு நம்பிக்கை, தன்னுடைய ஆற்றலின் மேல் ஒரு நம்பிக்கை இருக்கும் பொழுது மற்றவர்களிடம் குறை காண்கின்ற பழக்கமோ அவர்களை பற்றி அவதூறு சொல்கின்ற அந்த கபடமொழி, வஞ்சனை பேசுகின்ற அந்த குணமோ நமக்கு வராது. மகரிஷி மகாகவி என்ன சொல்கிறார் என்றால், உள்ளத்தில் வலிமை இல்லாமல் நேர்மை திறமுமின்றி, நெஞ்சில் உரமுமின்றி, நேர்மை திறமுமின்றி, நேர்மையான குணமும் கிடையாது. நம்ம மனசுல ப மற்றவர்களுடைய குறையை சொல்றவங்க நல்லா யோசிச்சு பார்த்தாங்கன்னா தெரியும், நம்மால இந்த அளவுக்கு சிறப்பா செய்ய முடியாது அப்படின்னு அவங்களுக்கு தெரியும். இந்த செய்தி நமக்கு தெரியாது அப்படின்னு அவங்களுக்கு தெரியும். இருந்தாலும் மற்றவர்கள் செய்யும் இது ஒரு பெரிய விஷயமா அப்படின்னு நம்ம குறை சொல்லிடுவாங்க இல்லையா? இப்போ அந்த நேர்மை குணம் அங்க காணாமல் போய்விடும். அதை மகாகவி இங்க நமக்கு வலியுறுத்துறார். யாரெல்லாம் வஞ்சனை சொல்வார் அப்படின்னு சொல்வாங்க. யாரெல்லாம் வஞ்சனை சொல்வாருன்னா உள்ளத்தில் வலிமை இல்லாதவர்கள், நேர்மை இல்லாதவர்கள், இவர்கள் தான் வஞ்சனை சொல்வார்கள் அப்படின்னு சொல்றாங்க. அவர்கள் வாய் பேசுதல், வஞ்சனை சொல்வாரடி கிளியே வாய் சொல்லில் வீரரடி. வாய் பேசுவதில் மட்டும்தான் அவர்கள் வீரர்களாக இருப்பார்கள், செயல்களில் அவர்கள் ஏதும் நாட்டமாக இருக்க மாட்டார்கள் என்று கண்டிக்கிறார். இப்போ அந்த வஞ்சனை பேசுதல் என்பது மற்றவரை பற்றிய கபடத்தன்மை, மற்ற கபட சொற்களை பேசுவது என்பதும் மற்றவர்களை குற்றம் காண்பது என்பது. மகரிஷி அவர்கள் அதை நமக்கு அதை மென்மைப்படுத்தி குற்றம் காணக்கூடாது அப்படிங்கிறாங்க. அதுக்கு காணக்கூடாது என்று கூட அந்த தலைப்பில் அவர்கள் வைக்கவில்லை, குற்றம் காணல் வேண்டாம் என்று மிக அன்பாக வலியுறுத்துகிறார்கள். ஆனால் மாகவி பாரதியார் அதை நமக்கு வன்மையாக கண்டிக்கிறார். நெஞ்சில் உரமுமின்றி நேர்மை திறமுமின்றி வஞ்சனை சொல்வாரடி கிளியே வாய்ச்சொல்லில் வீரரடி. இந்த மாதிரி சொல்லவங்களுக்கெல்லாம் அவங்க கிட்ட நல்ல குணம் இருக்கும். அந்த நல்ல குணம் செயலுக்கு வராமல் இந்த குறை காணுகின்ற குணம் தடுத்துவிடும் என்பது மகரிஷியின் கருத்து. ஆனால் மகாகவி பாரதி என்ன சொல்ற, இந்த குணமே கிடையாம போயிடும், வஞ்சனை சொல்கள் சொல்பவர்களிடம் இந்த நல்ல குணங்களே இல்லாமல் போய்விடும். அந்த நல்ல குணங்கள் இல்லாததனால்தான் அவர்கள் கபடம் சொல்கிறார்கள் என்று நமக்கு வலியுறுத்துகிறார்கள். ஆக இரு மகான்களும் இன்று நமக்கு அறிவுறுத்துகிற செய்தி ஒன்றுதான். நாம் மற்றவர்களிடம் குறை காண்பதை நிறுத்திக் கொள்வோம். அந்த பழக்கத்தை குறைத்து அதை இல்லாமல் செய்து கொண்டு மற்றவரை பாராட்டுகின்ற குணத்தை வளர்த்து கொள்வோம். ஒரு எதிர்மறை செயலை நிறுத்துவதற்கு நேர்மறை எண்ணத்தை போடுவது என்பது மகரிஷியின் வழிகாட்டுதல். நல்ல எண்ணங்களையே தொடர்ந்து மனதில் இணைப்போம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அதை போன்று நாம் குறை காணல் வேண்டாம் என்று ஒரு உறுதிமொழியை எடுத்துக்கொள்கின்ற அதே வேளையில் பிறரை பாராட்டுவோம் அப்படிங்கிற ஒரு நேர்மறை எண்ணத்தை நம் மனதில் எழுப்பிவிடும் பொழுது நேர்மறை எண்ண அலைகள் வான்காந்தத்தில் பரவி நேர்மறை எண்ணங்கள் பரவும். ஆக குறை காணுதலை விடுத்து அனைவரையும் பாராட்டி மகிழ்வோம் என்று இன்றைய சிந்தனையாக நாம் உணர்ந்து கொள்வோம். இன்றைய நாள் அனைவருக்கும் இனிய நாளாக அமைந்திட வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன் கூறி உங்களுடன் விடைபெறுவது பேராசிரியர் அருள்நிதி மாலதி சுப்பிரமணியன். நன்றி. வாழ்க வளமுடன்.